நீங்கள் உலகத்தில் எங்கே பார்த்தாலும், அதாவது எங்கே பார்த்தாலும் கேட்டால் ஆரம்பத்தில் எப்பயாவது அபூர்வமாக தான் சில குழந்தைங்க மூளை வளர்ச்சியில் பாதிக்கப்பட்டிருக்கும், ஆட்டிசம் ஹைப்பருங்கிற மாதிரி. இப்போ நம்ம தெருவுக்கு ஒன்று, ஊருக்கு சில பேருங்கிற மாதிரி சில குழந்தைங்கிற மாதிரி அடிக்கடி பார்க்குறோம். இது என்ன காரணங்கிறது அனலைஸ் பண்ணுறதை விட இந்த குழந்தைகளை சரி பண்ண முடியுமானா நிச்சயமாக சரி பண்ண முடியும், குணப்படுத்த முடியும். சராசரி குழந்தைகள் சிறப்பாக அவர்களை வாழ வைக்க முடியும். எப்படி கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையோட பெரிய பிரச்சனையே மூளையில் தான் இருக்குது. அந்த மூளையை சரி பண்ணி அதை வளர்ச்சி அடைய வச்சுட்டா அது சராசரி குழந்தைய ஆகிடுவாங்க. அந்த மூளையோட வளர்ச்சி எப்படி எந்த லெவலில் இருந்தாலும் அதோட இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது அதோட அதிகமாக அது தேவையான உணவுப் பொருளையோ சில இயற்கையான மருந்துகளையோ சிகிச்சை முறையோ கொடுத்து அந்த மூளை வளர்ச்சி அடைய வச்சுட்டா அந்த குழந்தை நார்மல் குழந்தை ஆகிடும். ஆனால் இப்போ உலகத்தில் எங்கே பார்த்தாலும் ட்ரீட்மெண்ட் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு தெரப்பி கொடுத்துட்டு அலையிறாங்க. ஏதோ தெரப்பி, ஸ்பீச்சு தெரப்பி, அந்த தெரப்பி, இந்த தெரப்பி கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் மூளை யாரும் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அது குழந்தை என்ன ஆகுது, அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு அபூர்வமாக நல்லா போகலாம், மற்றபடி எல்லா குழந்தையும் அப்படியே தான் இருக்கும். 2 வருஷம் 3 வருஷம் அங்கே அந்த அது மாதிரி கிளாஸில் உள்ள விடுவாங்க, அப்புறம் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு மருந்தே இல்லைன்னு வேறு ப்ராக்கெட் போட்டுருவாங்க. மருந்தே இல்லை இல்லைன்னு சொல்லி 15 வருஷம் 20 வருஷம் வீணாக போன குழந்தைங்கள்லாம் அவட தூக்கிட்டு வராங்கன்ட்டு வராங்க. அவங்களுக்கு முடியலன்னா விட்டுடலாம். உலகத்தில் யாரோ ஒரு சிறப்பான ஆளுங்க இருப்பா, அவங்க சரி போயிடுவாங்க. இப்போது இது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை இருக்குது மூளையில், மூளையை சரி பண்ணிட்டா அந்த குழந்தை எப்படியும் சராசரி குழந்தையா வந்துடும். அதை விட தெரப்பி கொடுக்குறது வேஸ்ட்டு. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம தேனை ஊற்றுறோம், பாலை ஊற்றுறோம், தண்ணி ஊற்றுறோம், எதுவும் நிற்க மாட்டேதான் என்ன செய்வோம்? பாத்திரம் எங்கே ஓட்டுன்னு அடைப்போம். அடைச்சிட்டா என்ன ஆகும்? எல்லாம் நிற்க ஆரம்பிச்சிடும். அதுபோல் பிரச்சனை இருக்குது மூளையில், மூளையை சரி பண்ணிட்டா எல்லாமே சராசரி குழந்தை ஆகிடுவாங்க. ஆனால் யாரும் மூளைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல. ஏதோ தெரப்பியில் கொடுத்து கொடுத்து அந்த குழந்தையோட வாழ்க்கையும் அந்த குடும்பத்தையும் வீணாக்காத மிச்சம். இது காரணம் கேட்டாக்கா, சொந்தத்தில் கல்யாணம் பண்ண இப்படி ஆகிடுச்சு, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இல்லை அது பண்ணிங்களா இது பண்ணிங்களாங்கிற மாதிரி ஏதாவது கிராஸ் கேள்வி கேட்டு அப்படியே விட்டு குழந்தைய ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான், ஏதாவது தெரப்பி கொடுங்க, இந்த குழந்தை அவ்வளோதான், வேறு குழந்தை பெற்றுங்க, இது மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வேறு குழந்தை பெற்றாலும் இப்படி தான் ஆகணும், அதையும் மிரட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதெல்லாம் இல்லை. 2 குழந்தை பிறந்து 3வது குழந்தை இப்படி பிறந்த குடும்பங்களும் இருக்குது. மொதல் குழந்தை வந்து இது மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாமல் ஆட்டிசம் மாதிரி குழந்தைய பெற்று அடுத்து நல்ல குழந்தை பெற்ற குடும்பங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி இப்படி ஆகுமான்னு கேட்டால் அது ஒரு மாபெரும் பொய். அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் இல்லைன்னு எப்பயும் நிரூபணம் ஆகிடுச்சு. நீங்களே இது சம்மந்தப்பட்ட ஒரு ஹாஸ்டல்லையோ அது கிளாஸ் நடக்கிற இடத்துலையோ போய் நேரடியாக நீங்களே விசாரித்தா கூட தெரியும். எல்லா குழந்தையும் விசாரிச்சிங்கன்னா அதிகமான குழந்தை சொந்தத்தில் கல்யாணம் பண்ண குழந்தைங்க இருக்காது. சொந்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ண குழந்தைங்க அதிகமாக இருக்கும். இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம் காரணம் இல்லைன்னு. அது மட்டும் இல்லாமல் சில ஊர்களை பார்க்கலாம். நம்ம Tamilnadu சில ஊர்களை பார்க்கலாம். காயல்பட்டினம், கீழக்கரை, கடையநல்லூர், இன்னும் சில காட்டு பகுதியில் சில குரூப் குரூப்பாக வாழ்கிற மக்கள், இவங்க அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்படியா குழந்தை பிறக்குது? இல்லையே. அபூர்வமாக சொல்லப்போனால் சில இடத்துல ஏதாவது ஒன்றும் சொல்லப்போனால் ரொம்ப நெருக்கமான சொந்தம்னு சொல்லப்போனால் கூட இப்போ அந்த அக்கா மகளை கல்யாணம் பண்ணுறது வேணால் சொல்லலாம். மற்றபடி எந்த சொந்தத்தையும் நம்ம வந்து மோசம் சொல்ல முடியாது.
அத்தை மக உறவு, மாமா மக உறவுலாம் வந்து நல்ல புனிதமான அழகான உறவுகள், காலங்காலமாக இருக்கிற உறவுகள். அந்த உறவு குழந்தைங்களாம் இப்படிலாம் பிறக்கவே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் பிறக்குதுன்னா நம்ம சுற்றுப்புற சூழல், நம்ம அதிகமாக பயன்படுத்துகிற கெமிக்கல் ரசாயனம் சம்மந்தப்பட்ட உணவுகள், மருந்துகள், இன்னும் ஏதோ நிறையா காரணங்கள் சொல்லலாம். சரி, அதை பற்றி பெருசாக பேசுறதை விட இந்த குழந்தையை குணப்படுத்த முடியுமா? குணப்படுத்த முடியும். சராசரி குழந்தையோட சிறப்பாக வாழ முடியும். நம்ம 21 சர்வீஸில் எத்தனையோ குழந்தைகள் நம்ம நல்லா எங்கே உலகத்தில் பல இடத்துல வாழ்ந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது பயப்படுற மாதிரி இல்லை, அதிர்ச்சி அடைய தேவையில்லை. நீங்கள் முதல்ல இது மாதிரி குழந்தைகள் இருக்குன்னா நம்ம இடத்த தெரியப்படுத்துங்க, நிச்சயமாக குணப்படுத்திடலாம், சிறப்பாக வாழ வைக்கலாம். அது மாதிரி வாழ்ந்த குழந்தை நிறையா இருக்காங்க. அது மாதிரி சம்பவங்களும் இந்த நீங்கள் பார்க்கலாம்.